ஏய் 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 இந்தியா அங்க போய் கூப்பிடுறாரியா.
திண்டுக்கல் ஜெகதீசன் போர்ப்புடை பிள்ளையார் நத்தம் முனியப்பன் கோயில் மாடு முரசு.
அண்ணா பின்னாடி போயிருங்க, பின்னாடி போயிருங்க. ஏய் அனுப்பிச்சுடியா.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. வீரர்களே ஜாக்கிரதை.
ஏய்
வரக்கூடிய காலைக்கு ஒரு அண்டாப்பா. தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு. மாடு ஆடு வேண்டாம், சிறந்த பரிசு. அத ஒரு ஆள் பிடிப்பாங்க.
ஏய் ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடியா.
இப்படி பிடிச்சா யாருக்கு தான் கொடுக்குறது? பாதி தூரத்துக்கு ரெண்டு பேர் போயிட்டீங்க.
தம்பி 282 வாழை பிடிக்காதயா.
வாயா வாயா வாயா, வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வாயா.
ஏய் தம்பி 282. ஏய் ஏய் வாழை பிடிக்காத.
அடுத்த மாடு மட்டப்பாறை வினோத் மாடு டீ கடை. மட்டப்பாறை வினோத் மாடு டீ கடை.
வரக்கூடிய காலைக்கு ஒரு அண்டா.
மட்டப்பாறை மட்டப்பாறை மட்டப்பாறை
இடிச்சு கட்டி பிடிப்பா. மாட்டுக்காரே சொல்றாருப்பா, தொட்டு பாரான்னு சொல்றாருப்பா, கட்டி பிடிக்க சொல்றாருப்பா, மாட்டுக்காரே சொல்றாருப்பா, புடிச்சு பாருப்பா. அழகு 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 அழகு.
ஏய் மாடு பின்னாடி வருதா? ஏய் மாடு வருது.
அண்டாப்பா, மாடு வெற்றி பெற்றது.
தமிழ்நாடு காவல்துறை மட்டப்பாறை ஆர் கார்த்தி போலீஸ் மாடு.
வரக்கூடிய காலைக்கு
ஏய் மாடு பின்னாடி வருது.
சுகுமார் அண்ணே,
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, பாத்து.
ஏய் மாடு பின்னாடி வருதுயா.
இங்க பாருங்க.
வரக்கூடிய காலைக்கு ஒரு குத்து விளக்கு. வரக்கூடிய காலைக்கு ஒரு குத்து விளக்கு.
தமிழ்நாடு காவல்துறை அண்ணே போலீஸ் மாடு கார்த்திக் அண்ணே போலீஸ் மாடு.
கொம்பை இப்படி பிடிச்சு. அழகு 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 அழகு. விட்டுறாத விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு வருது. வீரர் வெற்றி பெற்றார். குத்து விளக்கு போட்டு விடுங்க.
நத்தம் மேற்கு வட்டம் தவசிமடை காமாட்சி அம்மன் கோவில் மாடு இம்மான் மாடுப்பா.
அழகு அழகு அழகு.
இம்மான் மாடு.
ஏய் ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி.
யாருக்குமே இல்லை, யாருக்குமே இல்லை. மாட்டுக்காரருக்கு தான் பரிசு. அண்டாவை போட்டு விடுங்க. மாட்டுக்காரன் நீ அண்டா வாங்கி வாப்போம்.
நல்லமநாயக்கன்பட்டி ஊர் மணியம் அமலம் சார்பாக மர ஒட்டி பிராஸ் மாடு. வெள்ளை கால அருமையான கால
அழகு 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 அழகு.
நல்லதுதான்.
டைனிங் டேபிள் பா, ஒரு டைனிங் டேபிள் போய் இறக்கி கொடுப்பா. ஏன்னா வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா.
திண்டுக்கல் மாவட்டம் பிள்ளையார் நத்தம் ஓம் சக்தி சிக்ஸர் பால் மாடு ஈசா.
ஆறு போட்டோகிராஃபர் ஆறு,
கதவை சாத்து ஈசா.
போட்டோகிராஃபர் ஆறுன்னு இருந்தா பாருங்கப்பா.
ஈசா அருமையா போயிட்டு. திண்டுக்கல் மாவட்டம் பிள்ளையார் நத்தம் ராம் மனோஜ் மாடு.
அடுத்து வரக்கூடிய காலைக்கு,
மெண்டல் செவல, மெண்டல் செவல வர்ற மாடு பூரா மெண்டல் செவல.
வரக்கூடிய காலைக்கு உதயணன் வழங்கும் ஒரு அண்டா. அழகு அழகு.
எப்பதான் மாடு வரும் பூரா மெண்டல் காரி மெண்டல் செவலையா வருதுப்பா.
கொம்ப பிடிக்கிறப்ப அந்த பேட்டை நல்லா கொம்ப பிடிக்கிறீங்க. கொம்பை ஏன் பிடிச்சி பிடிச்சி விடுறீங்க?
திண்டுக்கல் மாவட்டம் பிள்ளையார் நத்தம் ஓம் சக்தி குடும்பம்.
வாயா வாயா வாயா, வீரர் வெற்றி பெற்றார். வாயா.
18ஆம் படி கருப்பு வருது வருது. 18ஆம் படி கருப்பு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. அழகு அழகு அழகு. அந்த போன வெள்ள மாட்டுக்கு கட்டையை விட்டுறாத.
திண்டுக்கல் மாவட்டம் பொண்ணு மாந்துரை ஜேம்ஸ் மாடு. எப்ப 57
வீரர் வெற்றி பெற்றார். வாப்பா, வீரர் வாப்பா. ஒரு ஒரு மாட்டை
ஏய் வாழை பிடிக்காத.
ஏய் போட்டுருச்சியா?
ஏய் மாட்டை கொடுக்காத, நீ மாட்டை கொடுக்காத, இந்த பைக்கு கொடு.
கையார் சொல்றாரா?
ஒரு அண்டாப்பா, இந்த மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா.
ராக்கி பிரதர்
அழு அழு அழு.
எப்பா பேர் இல்லையா? எப்பா மாட்டுக்கு பேர் இல்லையா?
போன மாட்டுக்கு மாட்டுக்காருக்கு ஒரு அண்டா போட்டு விடுப்பா.
ஏய் இந்த புடிக்காரனுக்கு கொடுத்துருங்கப்பா.
நல்லாம்பட்டி உதயா சார்பாக வந்த மாடு. திண்டுக்கல் மாவட்டம் உலகப்பட்டி ஜோசப் மகன் சிறில் மாடுப்பா.
டிவிகே சார்பாக ஒரு குத்துவிளக்கு, டிவிகே சார்பாக ஒரு குத்துவிளக்கு. மாடு வெற்றி பெற்றது.
ரைட்டு. பூரா செட்டுல ராக்கெட்டு 110 500. எப்ப அருமையான மாடுப்பா. அடுத்து மாடு வித்தியாசமா இருக்குப்பா. போடு.
ஒரு அண்டா போற மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருப்பா. ஒரு அண்டா கொடுத்துருப்பா போற மாட்டுக்கு.
இரும்பு குண்டெல்லாம் ரெண்டா தெரிஞ்சிடும். இரும்பு குண்டே உடையுது. அடுத்தபடியாக வருகின்ற காலை ஜோசப் அவர்கள் கொண்டு வந்து வரமாட்ட மாடு தவசிமலை ஹோட்டல் ஜேசுரா செபஸ்தியார் மாடுப்பா. செபஸ்தியார் மாடு தரமா இருக்குப்பா. ஏய் ஏய் கதவடையா
மாட்டை விடுப்பா, மாட்டை விடு.
கதவடை.
குடிக்க சொல்லு, புடி புடி. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டாப்பா.
திண்டுக்கல் மாவட்டம் மகரம் பக்கில் அமிர்தலிங்கம் மாடு.
அமைச்சர் வழங்க ஒரு அண்டா.
மாடு பேர் மருது.
எந்த மாடுப்பா?
மருது இப்ப வருது, மருது இப்ப வருது. போடு.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டாயா.
ஒரு ஆள் புடியா.
ரெண்டு பேரியா.
பெரட்டு பெரட்டு பெரட்டுதியா.
ஏய் ஏய் மாட்டுக்கார முடியா தம்பி வாயா. புடிச்சாப்ல அந்த பையனுக்கு ஒரு ஆறுதல் பிரைஸ் கொடுங்க, ஒரு பேசர கொடுங்க.
மதுரை மாவட்டம் மைய கவுண்டர் பட்டி அஞ்சுகோட்டை ஐயனார் சந்திரகருப்பு சாமி மாடு. மதுரை மாவட்டத்து மாடா.
கோட்டை காளி ஐயனார் கோயில் மாடு.
ஆஹா, கோட்டை காளி.
அருமை அருமை. ஒரு குக்கர் டிவிக்கு வழங்க ஒரு குக்கர் பொறுப்பு அந்த மாட்டுக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் எல்லைப்பட்டி அஞ்சுகுளப்பட்டி நாகம்மாள் கோவில் மாடு. இவர் ஒரு ஆள் தான் கரெக்டா ஒரு ஆள் மட்டும் வர்றாரு.
ஏ டக்குன்னு மாட்டை கொண்டு வாப்பா. எந்த ஒரு மாடு சொல்லுங்க அண்ணே.
அருமையான மாடியா, ஆளே இல்ல.
அண்ணா எந்த ஒரு மாடுண்ணே?
சூப்பர் சூப்பர் செட்டு.
பிரைஸ போடுங்க. ஒரு அண்டா போட்டு விடுங்க, ஒரு அண்டா போடுங்க.
சீக்கிரம் சீக்கிரம் வாப்பா. சேர்ல எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் உடைக்கிறோம்.
போட்டு விடுங்க, டக்குன்னு டக்குன்னு போட்டு விடுங்க.
டக்கு டக்குன்னு அடுத்த மாடு. ஆத்தூர் வண்டிக்காளியம்மன் கோவில் மாடு. ஆத்தூர் வண்டிக்காளியம்மன் கோவில் மாடு.
வர்ற மாட்டுக்கு ஒரு காட் பாக்ஸ்பா, ஒரு காட் பாக்ஸ், கந்தசாமி வேட்டி சட்டை.
அழகு அழகு. ஒரு காட் பாக்ஸ் வேட்டி சட்டை அழகு. Dressing table dressing table dressing table dressing table dressing table.
Super super super.
Super.
அடடடடா, நொறுக்குதியா.
252.
1
2.
ஏய் மாட்டுக்காரங்க போகாதப்பா.
வாப்பா
ஏய் மாட்டுக்காரங்கிட்ட வாப்பா.
வாப்பா வாப்பா, வீரர் வந்துருப்பா, விட்டுருவா வாப்பா.
மாடு சம்பவம் பண்றது இதாயா மரண சம்பவம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி
ஏய் இங்க வா, இங்க வா. ஏய் மாட்டுக்கிட்ட அங்க வா.
எப்பா மாட்டுக்காரங்க பாத்துருங்க, மாடு ரிட்டர்ன் வருது.
வர்ற மாட்டுக்கு ஒரு வேட்டி சட்டைப்பா. அமைச்சர் சார் ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை.
மதுரை மாவட்டம் காடம்பட்டி கந்தசாமி தேவர்.
வர்ற மாட்டுக்கு அமைச்சர் சார் ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை.
அவ்வளவுதான்.
வா வீரர் வாங்கிக்க, வீரர் வாங்கிக்க வா.
உள்ளமா ஏ வெள்ளோடு டில்லி போர்ப்படை. எப்பா டில்லி போர்ப்படை கொடூரமா மாடு கொடூரமா இருக்குப்பா. டில்லி போர்ப்படை அவரே அவுத்து கொண்டு விட்டாரு.
வர்ற மாட்டுக்கு ஒரு காட் பாக்ஸ், ஒரு காட் பாக்ஸ்.
எந்த வேலையுமே இல்ல. சூப்பர்.
ஏய் தம்பி, ஏய் நீ பின்னாடி போயா.
வர்ற மாட்டுக்கு ஒரு காட் பாக்ஸ், ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை, ஒரு
ஏய்
அவ்வளவுதான்.
காட் பாக்ஸ் கொடுப்பாங்க. போற மாட்டுக்கு
அண்ணனுக்கு வேட்டி சட்டை சிறப்பாக கொடுங்க. சாணார்பட்டி அக்னி சார்பாக சிவகங்கை சீமை குளத்தப்பட்டி சின்னம்மாள் கோயில் மாடு வருது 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 வருது.
ஏய் மாடு வரையா பின்னாடி. ஏய் மாடு கூட பின்னாடி வருது.
டோர் க்ளோஸ் பண்ணி அடுத்தோடு அருமையான மாடு வருது வருது. நிறைய மாடு இருக்கு. எப்பா கொஞ்சம் வெளியே நின்னீங்கன்னா நல்லா பிடிக்கலாம்ல. நீங்க வர்றத பார்த்தா மாடு வராதியா, உள்ள வந்து விழுந்துருவோம் போல. அடுத்து சிவகங்கை மாவட்டம் பரம்பு நாடு குளத்துப்பட்டி
ஹலோ வெனிஸுங்க, இங்கே நம்ம டோக்கன் பாயிண்ட் உள்ள போகிறாங்களா பயில மெடிக்கல் செக்கப்பு.
PKS குட்டிப்புலி. PKS குட்டிப்புலிப்பா சரியான புலியா இருக்கு.
அதுக்கு பக்கத்தில் ஃபயர் சர்வீஸ் இருக்குல்ல, மெடிக்கல் செக்கப் பண்ணுறது நிற்கிதுல்ல உள்ள.
முத்தையா ஜுவல்லரி சார்பாக குட்டத்துப்பட்டி கோபால் பிரதர் லோக மாடு. ஐயா மாடு பேரு வில்லங்கோ, பார்த்திருந்துங்க. வில்லங்கோ.
ஏய் மாட்டுக்கார பின்னாடி போ.
ஏ வில்லங்கோ.
ஏய் தம்பி,
அடுத்து வர்ற மாட்டுக்கு அமைச்சர் சக்கரபாணி வழங்கும் ஒரு அண்டா.
இங்கே நம்ம கரெக்டாக எல்லை கோடு மாட்டுக்கு எல்லை கோடு வச்சுருக்காங்கல்லங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
எல்லை கோடுக்கு பக்கத்தில், எல்லை கோடுக்கு பக்கத்தில் அங்கிட்ட லெஃப்ட் சைடு இருக்கேன் நான்.
ஓகே ஓகே. குடைப்பாறைப்பட்டி விருமாண்டி பாய் கார்த்தி சுரேஷ் மருது.
மாட்டுக்கு நேர் லெஃப்ட் சைடில் ஃபயர் சர்வீஸ் நிற்கும், அங்கே வாங்க.
விருமாண்டி பாய் கார்த்தி சுரேஷ் மருது.
ஃபயர் சர்வீஸ் நிற்கும், அதுக்கு பக்கத்தில் தான் இருக்கு.
எப்பா மருது வருது ஒழிக்க.
வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
அருமையான மாடு போடு.
வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் பா.
மருது
ஏய் மாட்டுக்கார பின்னாடி போயா. ஏய் மாட்டுக்கார போப்பா.
மருது நின்று பாக்குது.
ஏய் தம்பி,
வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
யார் யாரெல்லாம் வர்றாங்கன்னு மருது நின்று
தம்பி
வர்ற மாட்டுக்கு ஒரு
பாக்குது.
மாட்டுக்காரனே வெளியில போ.
டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
அருமையா பாக்குது. ஆஹா
சூப்பர் சூப்பர்.
ஏய் மாட்டுக்கார போயா.
ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் மாட்டுக்கார டிஸ்டர்ப் பண்ணாதயா.
மாட்டுக்கார போயிரு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
பத்தரை சரவணன் சார்பாக மானாமதுரை இளைய நாயக்கர் முனியஸ்வரன்.
வா வா, வீரர் வாங்கிக்க. டைனிங் டேபிள் வாங்கிக்கப்பா வீரர்.
மத யானை குரூப். எப்பா மத யானை குரூப் மாடுப்பா.
மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருப்பா. மாட்டுக்கு ஒரு அண்டா வாங்கிக்க பாப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா, ஒரு அண்டா, அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா.
கிளம்பு கிளம்பு கிளம்பு. சூப்பர் சூப்பர் வீரையா. அருமையான புடி.
சூப்பர் சூப்பர். வா வா, மாட்டுக்கார வாங்கிக்க வா.
சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டுக்கார அண்டா வாங்கிக்க.
மதுரை குரவன்குளம் சோனிசாமி கோவில் காளை. ஏறிக்க மேலே ஏறிக்க. அடே அருமையான மாடுனே கோவில் காளை.
ஒரு குத்து விளக்கு கொடுப்பா. போன மாட்டுக்கு ஒரு குத்து விளக்கு, வேட்டி சட்டை கொடுத்துருப்பா. ஒரு வேட்டி சட்டை, ஒரு குத்து விளக்கு, ஒரு வேட்டி சட்டை, ஒரு குத்து விளக்கு.
திருமலை ஒன்றிய செயலாளர் வெள்ளிமலை சார்பாக வந்த மாடு சாலமோன் காளை.
போப்பா, மாட்டுக்காரர்களை நடத்தி அனுப்புவா. மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா.
சாலமோன் அவர்களது காளை.
அப்படின்னு சங்கர ஒரு அண்டா, ஒரு அண்டா. ஏய் கொம்ப பிடிக்காத, ஒரு அண்டா, ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு வேட்டி சட்டை, ஒரு அண்டா.
ரொம்ப பிடிக்காதடா.
மாட்டுக்கார வாங்கிக்க, மாட்டுக்கார வாங்கிக்க, மாட்டுக்கார வாங்கிக்க, மாட்டுக்கார வாங்கிக்க.
சூப்பர். PR பீடாஸ்டால் சார்பாக அவனியாபுரம் வைத்தியர் ராஜலிங்கம் நினைவாக தேனி மாவட்டம் PK பட்டி வீரப்ப ஐயனார் கோவில் காலை.
வர்ற மாட்டுக்கு ஒரு குத்து விளக்கு, ஒரு குத்து விளக்குப்பா.
PK பட்டி, PK பட்டி.
வர்ற மாட்டுக்கு ஒரு குத்து விளக்கு.
மேலே இருங்கப்பா தம்பி, மேலே இருங்க பிரதர், மேலே இருங்க.
அமைச்சர் ஒரு காட் பாக்ஸ் ஒரு குத்து விளக்கு. வர்ற மாட்டுக்கு ஒரு காட் பாக்ஸ் ஒரு குத்து விளக்கு கொடுத்துருப்பா.
வீரப்ப ஐயனார் கோவில் காலை.
ஒரு காட் பாக்ஸ் ஒரு குத்து விளக்கு போற மாட்டுக்கு. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா. ஒத்தக்கடை ஜெயந்த் ஒரு அண்டா.
உளுப்பக்குடி வேட்டைக்காரன் சாமி மாடு.
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. விளாண்டா பரிசு, விளாண்டா பரிசு. அண்டா கொடுத்துருப்பா. ஒத்தக்கடை ஜெயந்த் அண்டா கொடுத்துருப்பா.
ஏய் கோனாரு, ஏய் கோனாரு, ஏய் கோனாரு,
திப்பம்பட்டி திருப்பதி நினைவாக கருப்புசாமி கோவில் குழந்தை. ஏ அவனுக்கு என்ன எப்பா மாட்டின் பேர் குழந்தை, ஆனா குழந்தை மாதிரி இல்ல, பயங்கரமா இருக்கு, கொடூரமா.
ஒரு ராதா சில்க்ஸ் சேலை வர்ற மாட்டுக்கு ஒரு சேலை.
ஏய் தம்பி, டேய்
ஆமா, பார்த்து கவனமா இருந்துங்க.
ராதா சில்க்ஸ் ஒரு பட்டு சேலை கொடுத்துருங்க. ஒரு பட்டு சேலை, ஒரு பட்டு சேலை கொடுத்துருங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆப்பா ஆப்பா கோபடாப்பா தம்பி.
ஒரு சேலை கொடுப்பா.
மணியக்காரம்பட்டி டீ கடை சசி மாடு.
இந்த போற மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருப்பா. போற மாட்டுக்கு பட்டு சேலை கொடு. இந்த மாட்டுக்கு அண்டா
கருப்பன் கிளம்பிருச்சு, சித்தா பறந்துருச்சு.
அண்டா கொடுப்பா. அந்த மாட்டுக்கு அண்டா கொடுப்பா.
மாவீரன் மணி நினைவாக திருமலை அடிவாரம் மலை மாதா மின்னல் பட்டவன்.
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா.
மின்னல் மின்னல் அவ்வளவுதான்.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
மின்னல் மின்னல்னால அவ்வளவுதான்.
அமைச்சர் சங்கரன் ஒரு அண்டா, ஒரு அண்டா.
ஒரே தடவை மின்னல் முடிஞ்சிடும்.
போயிட்டானே, போயிட்டானே.
அருண் போலீஸ் கொண்டு வரப்பட்ட மாடு அனந்தரன் கோட்டை வெள்ளொன்னார் வீடு கஸ்மார் அஜித் மாடு வீம்பன்.
வர்ற மாட்டுக்கு ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ். வர்ற மாட்டுக்கு அந்த ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ். ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ் வாங்கிக்க. மாட்டுக்கார வாங்கிக்க. ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ் வாங்கிக்க. இங்கிட்டு வா, மாட்டுக்கார இங்கிட்டு பாரு. விஸ்வநாதன் வேட்டி சட்டை.
கட்டக்காரன்பட்டி மாவீரன் தர்மா மாடு பெயர் TN 57 தர்மா.
அப்ப இந்த மாட்டுக்கு ஒரு வேட்டி சட்டை கொடுத்துருப்பா. போற மாட்டுக்கு நல்ல வேட்டி சட்டை. பாப்பா மாட்டுக்கார வாங்கிக்கப்பா. இங்கிட்டு வாப்பா, மாட்டுக்கார வாங்கிக்கோ.
காட்டுதான் பூரா கம்பு டும்பு.
மாட்டுக்கார
தவிர்த்தி மலை தீப்தி மகன் சர்வீரா மாடு சுத்து மாடப்பா.
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா.
சர்வீரா மாடு சுத்து மாடு.
ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா. வா வா வா, வீரர் வா, வீரர் வா, வாங்கிக்க. வீரருக்கு அண்டா கொடுத்துருப்பா.
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் சீலப்பாடி கரிகேசவன் மாடு. மாடு பெயர் வெள்ளை.
ஒரு காட் பாக்ஸ். வர்ற மாட்டுக்கு ஒரு காட் பாக்ஸ் பா.
மாடு பெயர் வெள்ளை.
ஒரு காட் பாக்ஸ் விளாண்டா பரிசு. ஒரு காட் பாக்ஸ் விளாண்டா பரிசு. ஒரு காட் பாக்ஸ், ஒரு காட் பாக்ஸ் கொடுத்துருப்பா.
மாடின் பெயர் வெள்ளை.
போற மாட்டுக்கு ஒரு காட் பாக்ஸ் வாங்கிப்பா. இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வாப்பா.
அடுத்து
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா. ஒரு அண்டா.
புதுப்பாரப்பட்டி ஆதி தினேஷ் மாடு பெயர் சின்ன கருப்பு.
மாட்டுக்கார் பின்னாடி போயிருப்பா தம்பி.
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா,
மாட்டுக்கார் பின்னாடி போயா,
மாடின் பெயர் சின்ன கருப்பு.
ஒரு அண்டா.
மாட்டுக்கார் பின்னாடி போயா.
வர்ற மாட்டுக்கு அமைச்சர் தங்க ஒரு அண்டா. விளாண்டா பரிசு. ஒரு அண்டா. கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. வாப்பா, முடியாது வாங்கிக்கப்பா.
திண்டுக்கல் மாவட்டம் காளியம்மன் கோவில் சத்தியம் பாய் பார்லி மாடு.
வாப்பா,
எப்பா தம்பி பார்லி உங்களுக்கு தானா?
ஏய் மாட்டுக்கார பின்னாடி வாப்பா.
பார்லி பார்லி அடிக்கிற அடியில பார்லி எல்லாம் வெளியே வரணும்.
ஏய் தம்பி மாட்டுக்கார பின்னாடி போடா.
ஒரு அண்டாப்பா, விளையாண்டா பரிசு ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு ஒரு அண்டா, ஒரு அண்டா.
போடு போடு பார்லி பார்லி அடிச்சு நொறுக்கு. வாயா ஓடு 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 ஓடு
வாங்கிக்க, வா வா வாயா.
வீரர் வாங்கிக்க, வீரர் வீரர் வாங்கிக்க.
கிளம்பு கிளம்பு கிளம்பு. திண்டுக்கல் மாவட்டம் சீரப்பாடி கோபி மாடு வீரா.
ஒரு அண்டா வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா விளையாண்டா பரிசு. ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா கொடுத்துருவா மாட்டுக்காரர்.
பாத்துக்க பாத்துக்க வீரா வீரா. குடைப்பாறைப்பட்டி மாவீரன் வீரப்ப நினைவாக அனனியா ராமு. அண்ணே அனனியா ராமு. எப்பா
ஒரு அண்டா, ஒரு அண்டா கொடுத்துருப்பா. ஒரு அண்டா வாங்கி போ.
அனனியா ராமு
போயா. ஏய் ஒரு அன்பு போயா தம்பி.
திண்டுக்கல் பெரியபள்ளப்பட்டி காளியம்மன் கோயில் மாடு ஏகே ஆர்மி முத்து மாடு AK47
வர்ற மாட்டுக்கு ஒரு காட் பாக்ஸ், ஒரு காட் பாக்ஸ். வர்ற மாட்டுக்கு ஒரு காட் பாக்ஸ். விளையாண்டா பரிசு காட் பாக்ஸ். அமைச்சர் ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ்.
ஏய் மாட்டுக்கார போயா வெளியே போயா.
வர்ற மாட்டுக்கு, வர்ற மாட்டுக்கு ஒரு வேட்டி சட்டை,
ஏய் மாட்டுக்கார வெளியில போ தம்பி.
AK47.
ஒரு காட் பாக்ஸ் பா.
அவ்வளவுதான். தோட்டா போட்டாச்சு, கிளம்பிடுச்சு.
ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ்.
கரெக்டா இருக்கும்.
ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ்.
நல்லாம்பட்டி உதயானந்த்
மாட்டுக்கார மாட்டுக்கார வெளியே.
மாட்டுக்கார வேலை, மாட்டுக்கார வேலை, மாட்டுக்கார மாட்டுக்கார
கருப்பன்
ஏய் வெளியே போடா.
ஏய் மாட்டுக்கார வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. வாப்பா, மாட்டை விடுப்பா, மாட்டை ஓட்டுப்பா, வாப்பா.
நல்லாம்பட்டி உதயானந்த் கூத்தம்பட்டி பொதிக்கருப்பன் சாமி கோவில் மாடு அட்டு
ஏய் மாட்டை ஓட்டுவா, மாட்டோட பரிசு வாங்கிக்கவா.
வாயா.
ஒரு காட் பாக்ஸ் கொடுத்துருப்பா.
அட்டு அட்டு
வீரர் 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 கொடுத்துருப்பா, வீரர் கொடுத்துருப்பா. வீரர் ஒரு காட் பாக்ஸ்.
இடையில வீடியோல பாருவே, ஒரு மாடு பிடிச்சு ஒருத்தன் பிடிப்பான், கழட்டி தூக்கி எறிய.
ஏய் மாடு பிடிச்சாங்க. ஏய் கேட்ட போடு, கேட்ட போடு.
மாடு மாடு மேல ஏய் ஏப்பா மாடு பிடிக்க வந்தவங்கள இதுக்குள்ள வந்தா மாடு எங்க இருக்காங்க?
அந்த மாடு வருப்பா, அந்த மாடு வருப்பா, மாடு அந்த மாடு வருப்பா.
என்னப்பா ஏறுப்பா மேல பூரா இதுக்குள்ள வந்து.
ஏய் கதவை திற, ஏய் அந்த மாட்டை விடு.
நல்லாம்பட்டி உதயானந்த் கூத்தம்பட்டி பொதிக்கருப்பன் சாமி கோவில் மாடு அட்டு
ஒரு சேலை, ஒரு சேலை, ஒரு சேலை வர மாட்டு
ஏய் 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 நீ போயா. ஏய் என்னடா?
மாடு பட்டு பட்டுன்னு தெரிக்குது.
ஒரு சேலை வர மாட்டுக்கு.
அட்டு மாடு பட்டு பட்டுன்னு தெரிக்குது.
அவனை இது பண்ணுங்க
ஒரு சேலை குடி குடி.
சார், போலீஸ் சார், அந்த பையல கூப்பிடுங்க சார்.
ஒரு வயிறு கட்டு, ஒரு வயிறு கட்டு, ஒரு வயிறு கட்டு. மாட்டுக்காரு, மாட்டுக்காரு வருவோம்.
யாரும் இடையூறு பண்ணாதீங்கப்பா.
மாட்டுக்கு பரிசு இல்ல, மாட்டுக்கு பரிசு இல்ல, மாட்டுக்காரு
மாட்டுக்கு பரிசு இல்லையா? மாட்டுக்கு பரிசு இல்லையா?
ஜல்லிக்கட்டு விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மாட்டுக்காரர் ஏன் குடிக்கார பத்த மாடு நல்ல மாட்டு எங்க இருக்கிற
மாட்டுக்கு பரிசு இல்லையா? ஏய் நீ சட்டையை போடியா, சட்டையை போடியா முத.
மாட்டுக்காரர் மாட்டுக்காரர்.
அடுத்த மாடு குடைப்பாறைப்பட்டி மீன் மார்க்கெட் சிவா மாடு.
எப்பா எப்பா போப்பா போப்பா போப்பா.
மீன் மார்க்கெட் சிவா மாடு வருது.
ஒரு வயிறு கட்டு, ஒரு வயிறு கட்டு, ஒரு வயிறு கட்டு, ஒரு வயிறு கட்டு. இந்த மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டு, ஒரு கயிறு கட்டு, ஒரு வயிறு கட்டு.
திண்டுக்கல் பொண்ணுமாந்துரை புதுக்கோட்டை சண்முகம் மாப்பிள்ளை வினோத் மாடு.
மாட்டுக்காரர் இருக்காத, மாட்டுக்காரர்
பாப்பா
வாப்பா. வீரர் வாங்கிக்கப்பா. வயிறு கட்டல, வயிறு கட்டல வீரர் கொடுத்துருப்பா.
அடுத்த மாடு சண்டியர் கருப்பு.
மாட்டுக்கார பேசி வாழ எடுக்காதப்பா. ஒரு வீரர் வாங்கிக்க, வீரர் வாங்க.
வாப்பா சண்டியர் கருப்பு,
வர்ற மாட்டுக்கு ஒரு வேட்டி சட்டைப்பா.
சண்டியர் கருப்பு.
அமைச்சர் விசாரணை ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ். வர்ற மாட்டுக்கு ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ்.
ஜல்லிக்கட்டு
பாதுகாப்பு வாங்கப்பா. மாட்டுக்கார வாங்க. ஒரு வேட்டி சட்டை மாடு வாங்க.
ஏய், இந்த பாதுகாப்புக்குள்ள உட்கார்ந்து இருக்கீங்கல்ல, கொஞ்சம் முன்னாடி வாங்கயா.
எப்பா கோயிலைப்பட்டி அட்டு பயலுக கோழி வெள்ளை காமலாபுரம் மரிய குருதெய்வ சார்பாக வந்த காலப்பா.
ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா,
எப்பா கோழி வெள்ளை தானப்பா? அடிச்சு நொறுக்கிடுவா.
பாதுகாப்புக்குள்ள வண்டிக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கீங்க.
ஒரு அண்டா,
கோழி வெள்ளை நொறுக்குது.
சண்டை போடுறது என்ன பார்க்க மாட்டீங்க?
அப்படி
ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா.
வாங்கிக்கப்பா, கைத்த கொடுப்பா. ஏய் கைத்த கொடுப்பா.
ஒரு ஆள் ஒரு சேலை, ஒரு சேலை, ஒரு அண்டா வாங்கிக்க.
அப்புறம் மாடை
ஒரு சேலை, ஒரு அண்டா ஒண்ணு. ராதா செல்வி ஒரு சேலை, ஒரு அண்டா.
மாவீரன் காடு வெட்டியார் குருமாடு திண்டுக்கல் ஆச்சிபுரம். எப்பா கொம்பு ரொம்ப சார்பா இருக்கு, பாத்துங்க வீரர்களே, கவனமா இருங்க.
அண்டாப்பா. மாட்டுக்காரர்களை வெளியே அனுப்புங்கப்பா. பாதுகாப்பு கொடு. இந்த போற மாதிரி ஒரு அண்டா குடு குடு.
அவ்வளவுதான். அடுத்த அடுத்த பைபாஸ் நேரம்.
ராதா ஒரு சேலை, ஒரு சேலை, ஒரு சேலை, ஒரு சேலை. மாட்டுக்கார வாங்கிக்க, மாட்டுக்கார வாங்கி.
ஸ்ரீ நொண்டி கருப்பணசாமி துணை நத்தமட்டம் புன்னப்பட்டி பாலகிருஷ்ண மாடுப்பா. பாலகிருஷ்ண மாடு மேல இருக்கப்பா, மேல இருக்கீங்க.
ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா. ஒத்தக்கடை
நம்மளுடைய அவ்வளவுதான்.
ஒரு அண்டா.
ஆட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. ஒரு அண்டா.
மாண்புமிகு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எம்.ஏ.
அப்படி
அழகுடா, அழகுடா.
முருகன் அவர்களையும் முருகராஜ் அவர்களையும் வருகை தந்திருக்க மன்னன் மகாராஜன் அண்ணா அவர்களையும்
ஒரு அண்டா கொடுத்துருப்பா. மாட்டுக்கார அண்டாங்க.
அடுத்த அரியமலை கருப்பணசாமி துணை நத்தமட்டம் புன்னப்பட்டி சந்தோஷ் ராஜா சார்பாக வந்த மாடுப்பா.
அனைவரையும் நல்லியநாயக்கன்பட்டி ஜல்லிக்கட்டு சார்பாக வருக வருக என அன்புடன்
வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை,
சூப்பர்.
வைஸ் பிரசிடென்ட் ஆறுமுகம் அவர்களையும் ஜல்லிக்கட்டு சார்பாக வருக வருக என அன்புடன்
ஒரு வேட்டி சட்டை கொடுத்துருப்பா. வேட்டி சட்டை.
நத்தம் அரசு மனோகர் மாடு காளி.
வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
மாட்டின் பெயர் காளி.
ஒரு அண்டா.
வீரர்களே கவனமா பிடிங்க.
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா.
காளி.
அமைச்சர் சகாவா ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா கொடுத்துருப்பா. ஒரு அண்டா வாங்க, மாட்டுக்கார வாங்க.
திண்டுக்கல் மாவட்டம் புயலைப்பட்டி வேட்டைக்காரன் பயலுக மாடுடா.
அடுத்த மாட்டுக்கு நத்தம் விஸ்வநாதன் ஐயா வழங்கும் ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை.
வேட்டைக்காரன் பயலுகடா.
வர்ற மாட்டுக்கு ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை.
வேட்டைக்காரன் பயலுக மாடு.
வெளாண்டாப்பட்டி ஒரு வேட்டி சட்டை கொடுப்பாங்க.
சூப்பர் சூப்பர். பறந்துருச்சுப்பா வேட்டை. அலங்கை நீதி நினைவாக TN 94 குருவரன் நினைவாக பட்டாம்பூச்சி உறவுகள் பழனி கைக்காரப்பட்டி சின்ன கன்று மாடு.
சரி, மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ,
ஆதிரா அருமையான மாடு, அருமையான மாடு.
ஏய், மாட்டு கிளம்பிக்க போ.
ஆதிரா ஆதிரா நொறுக்க போகுது.
மாட்டுக்கார வெளியே போ.
ஆதிரா ஆஹா ஒரு ஆளு பறந்துருச்சுப்பா.
புடிச்சுக்க. ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா கொடுத்துருப்பா.
பைபாஸ் அவ்வளவுதான். 108 பறந்துருச்சு மாடு.
தேவ ஒரு அண்டா, ஒரு அண்டா. கீழே இருந்து அண்டா ஏத்துங்கப்பா.
நத்தம் புட்டூர் கருப்புசாமி கோவில் காளை அலசுது, உள்ளே அலசுது. அடடா, ஏ ஏறுப்பா எப்பா தம்பி, அடுத்த தள்ளிட்டு போறியா? ஏறு மேல, நீ மாட்டு மேல பறக்கிற திட்டா ஏறுப்பா.
வர்ற மாட்டுக்கு ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை.
ஏய் கைத்தா ஏய்
வர்ற மாட்டுக்கு ஒரு வேட்டி சட்டை. அமைச்சர் விஸ்வநாதன் ஒரு வேட்டி சட்டை.
ஏய் கைத்தா அவுத்துடுப்பா.
வர்ற மாட்டுக்கு ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டைப்பா வர்ற மாட்டுக்கு.
ஏய் கதவை திறக்காத, மாடு அங்க போயிடும். அங்க பாரு. ஆஹா விட்டுரு தம்பி, கிளம்பி விடியா, கிளம்பிருச்சு, அவ்வளவுதான்.
விஸ்வநாதன் ஒரு வேட்டி சட்டை, வர்ற மாட்டுக்கு ஒரு வேட்டி சட்டை.
எப்படியா பறக்குது, அவ்வளவுதான்.
அமைச்சர் விஸ்வநாதன் ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை.
சூப்பர்.
வா வா பாப்பா, வீரர் வாங்கிக்கப்பா.
அருமையான குடுப்பா. வீரர் வந்து வாங்கிக்க.
ஒரு வேட்டி சட்டை வாங்கிப்பா. அமைச்சர் விஸ்வநாதன் ஒரு வேட்டி சட்டை வாங்கிக்கப்பா.
ஏய் மாட்டை வேமா கொண்டு வாப்பா உள்ள.
மாட்டை வாங்கிட்டு வா.
அஞ்சுகுளிப்பட்டி
வேமா வேமா மாட்டை கொண்டு வர சொல்லுங்க.
சின்னவர் மணி ஆட்டோ.
வர்ற மாட்டுக்கு ஒரு காட் பாக்ஸ் பா.
எப்பா சேகர் வேணும்னா முன்னாடி போயிரு, மடக்கு அடிச்சுட்டு ரெண்டு அடியில உடஞ்சு போயிரும்.
ஒரு காட் பாக்ஸ் வர்ற மாட்டுக்கு ஒரு காட் பாக்ஸ் எடுத்து வச்சுக்க. காட் பாக்ஸ்
கிளம்பிரு, தயவு செய்து கிளம்பிரு.
டிஆர் சசிகுமார் வழங்கும் ஒரு காட் பாக்ஸ்.
அஞ்சுகுளிப்பட்டி. ஏய் கேட்ட சாத்திட்டு அவரு.
வர்ற மாட்டுக்கு டிஆர் சசிகுமார் வழங்கும் ஒரு காட் பாக்ஸுங்க.
ஒரு காட் பாக்ஸ் வர்ற மாட்டுக்கு
இல்ல இல்ல ஆகாது. ஏய் கேட்ட
ஏய் மாட்டை
எலாண்டா பரிசு. ஒரு காட் பாக்ஸ், ஒரு காட் பாக்ஸ்
என்ன மாட்டுக்காரனா என்னப்பா?
டிஆர் சசிகுமார் வழங்கும் ஒரு காட் பாக்ஸ்.
எலாண்டா பரிசு. ஒரு காட் பாக்ஸ், ஒரு காட் பாக்ஸ். ஐயா வெளியே போயிருங்க.
அஞ்சுகுளிப்பட்டி சின்னவர் மணி ஆர்டர். இல்ல இல்ல
ஒரு காட் பாக்ஸ், ஒரு காட் பாக்ஸ்
மாட்டை ஓட்டு.
அருமையான கண்டுபிடிங்களா? அவர் பண்ற வேலையை
வாங்கிக்க, வாங்கிக்க. ஒரு காட் பாக்ஸ் வாங்கிக்க.
Super super.
அவரே கொண்டு வந்து போயிடுறாரு.
காட் பாக்ஸ்
யாருக்கு வேலை இல்ல, அங்கேயும் மாட்டிக்க.
அடுத்த மாடை கொண்டு வா, டக்குன்னு கொண்டு வா, கொண்டு வாப்பா.
என்னப்பா
வர்ற மாட்டுக்கு நத்த விசாரணை வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ், ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ் வர்ற மாட்டுக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் கோட்டூர் ஆலம்பட்டி பிரபாகர் மாடு சத்யராஜ் காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை
ஏய்
அமைச்சர் விஸ்வநாதன் வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ்.
சத்யராஜ் மாடுப்பா. கிளம்புப்பா. அந்த கட்டை ஏறுனே, என்ன
மாட்டுக்கார மாட்டுக்கார
கட்டை வெளியிட்டு கட்டை வெளியிட்டு.
கோனாரு கோனாரு.
அடுத்த மாடை கொண்டு வா.
பில்லமநாயக்கப்பட்டி மதுரை வீரன் கோயில் காலை.
அடுத்த அமைச்சர் சங்கரபாணி வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு
அருமையான மாடுப்பா. மதுரை வீரன் கோயில் காலை. சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பரா.
அமைச்சர் சக்கரபாணி வழங்கும் ஒரு அண்டா.
அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா.
ஆஹா ஆஹா ஆஹா.
நான் நிறைய பிடிச்சனால என்னை நோட் பண்ணி
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் கருப்பன் பிரதர் சங்கிலி கருப்பசாமி.
வீரர் வாங்கிக்கப்பா, வீரர் வாங்கிக்க.
ராமுப்பா, ராமு ராமு.
இதுக்கு ஒரு அண்டாப்பா. அமைச்சர் சங்கரபாணி வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு
செல்லாது. மாட்டுக்கு தான்.
எடுப்பா எடுப்பா தம்பி,
அண்டா, ஒரு அண்டா,
ரெண்டு பேரும்
துண்டு கயிறு எல்லாத்தையும் எடுப்பா.
ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா.
மாட்டுக்கு, ரெண்டு பேரும் மாட்டுக்கு தான்.
வாப்பா வீரர், வாப்பா வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருப்பா.
பூதிபுரம் ஆட்டு வியாபாரி பெருமாள், மாட்டின் பெயர் பாபு.
கட்டுறாங்க. நல்ல மாடு இருந்தா ஓடிடுறாங்க பூரா.
வர்ற மாட்டுக்கு ஒரு காட்
வீரர் படி அந்த வீரர்
மேலே ஏறிக்கினே,
பாக்ஸ்.
அந்த பையனுக்கு ஒரு பிரைஸ கொடுங்க.
அமைச்சர் விஸ்வநாதன் ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ், ஒரு வேட்டி சட்டை.
ஏறின சூப்பர்ண்ணே. அடுத்ததுப்பா பாபு வாங்கிங்க.
அமைச்சர் விஸ்வநாதன் ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ், வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ், ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ் வாங்கிக்க.
அப்படி சூப்பர்ரா. ஆஹா,
அமைச்சர் விஸ்வநாதன் வழங்க ஒரு வேட்டி சட்டப்பா.
புளித்த புலிமாரில் ஓடுது. திமுக வழக்கறிஞர் மதுரை ஹரி அவரது சார்பாக வத்தலக்குண்டு பால்காரர் செல்வம் பேச்சியம்மாள்.
ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா.
மாட்டின் பெயர் முத்தையா, வாங்கிக்க குத்தையா.
அமைச்சர் சங்கரபாணி ஒரு அண்டா, போற மாட்டுக்கு ஒரு அண்டா.
மாட்டின் பெயர் முத்தையா, வாங்கிக்க குத்தையா. அடுத்த மாடு பேப்பர்.
அமைச்சர் விஸ்வநாதன் வழங்கும் ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ், ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ்.
எப்பா துலுக்கம்பட்டி ராமன் பா, கொழுந்தூர் ராம மாடு. டிகேசி அமரன்.
போற மாட்டுக்கு ஒரு அமைச்சர் வழங்கும் வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ்.
அமரன் கிளம்பிட்டாருப்பா, சூப்பரா கிளம்பிட்டாரு அமரன்.
மாட்டுக்கார வாங்கிக்க. மாட்டுக்கார ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ் வாங்கிக்க.
வா வா, அடுத்த மாடை கொண்டு வா, டக்குன்னு கொண்டு வாப்பா, மாட்டை கொண்டு வா.
வாப்பா வாப்பா. திண்டுக்கல் மாவட்டம் குடைப்பாரப்பட்டி மாவீரன் குமரேசன் மாடு.
ஏ அடுத்த மாட்டை கொண்டு வாப்பா உள்ள வேமா.
வாப்பா வாப்பா தம்பி, உள்ள
மாட்டை கொண்டாப்பா.
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா.
காமாயி மாவீரன் குமரேசன் மாடு காமாயி.
அமைச்சர் சக்கரை ஒரு அண்டா.
ஏ சூப்பர் மாடுப்பா.
வெளாண்டா பரிசு,
ஆஹா
அருமையான மாடுப்பா.
வெளாண்டா பரிசு, வெளாண்டா பரிசு.
பாகுபலி
வாங்கிக்க வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, வா அண்டா வாங்கிக்க.
பிரம்மாண்டமா இருக்கியா மாடு. நல்லபடாயத்துக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டுக்கு வர்ற எல்லா மாடுமே பிரம்மாண்டமா இருக்கு.
சீரு சிறப்புமான மாடுகளா இருக்கும்.
சூப்பர் நொறுக்கு அருமையான மாடு.
அடுத்த மாடை உள்ள கொண்டு வா, உள்ள கொண்டு வா.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஆரியங்குளம்
ஏய் மாட்டை உள்ள ஏத்துப்பா.
மாட்டை மலை மலை ஏத்துப்பா.
TSR நினைவாக 18ஆம் படி கருப்புசாமி கோயில் கலையா.
ஏத்தியா மாட்டை.
ஒரு குத்து விளக்கு,
ஐயா 18ஆம் படி கருப்புசாமி கோயில் கலை.
கோவில் மாட்டுக்கு ஒரு குத்து விளக்குப்பா. வரக்கூடிய கலைஞர் குத்து விளக்கு.
ஏய் டோர போடுப்பா, மாடு உள்ள போறதா ரிட்டனா?
ஒரு குத்து விளக்கு. அமைச்சர் விஸ்வநாதன் ஒரு வேட்டி சட்டை.
ஏய் மாட்டை உள்ள இருப்பா. ஏத்தியா
கழுத்தை வாங்கிருப்பா உள்ள. கழுத்தை
குத்து விளக்கு.
ஏய் மாடு ரிட்டன் போயிரு.
சாத்துப்பா, கதவை.
ஏத்து கதவை சாத்து முதல்ல.
ராதாகிருஷ்ணன் வழங்க ஒரு குத்து விளக்கு, ஒரு வேட்டி சட்டை.
சூப்பர்.
அமைச்சர் விஸ்வநாதன் வழங்க ஒரு வேட்டி சட்டை, ஒரு குத்து விளக்கு கொடுப்பா.
18ஆம் படி கருப்பு பிரம்மாண்டமா போகுது.
போன மாட்டுக்கு
பிரம்மாண்டமா போகுது மாடு. அடுத்த மாடு பிள்ளமநாயக்கப்பட்டி ஜே பாலாஜி அவர்களது காலை கதிரு. எப்ப கதிரு. ஆஹா அடடடடா சூப்பர் சூப்பர்.
அண்டாப்பா, ஒரு அண்டா, ஒரு அண்டா.
வீரர் அங்கே போறாரு. பில்லமநாயக்கப்பட்டி பிரிவுக்கே போறாரு வீரர்.
வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த தோட்டனூத்து ஊராட்சி மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன் சித்ரா அவர்கள் சார்பாக ராஜா காபட்டி பாப்பாத்தி அம்மன் கோயில் பூசாரி படு. மருது மருது மருது.
ஒரு குத்து விளக்கு, ஒரு குத்து விளக்கு, ஒரு வேட்டி சட்டை, ஒரு குத்து விளக்கு, ஒரு வேட்டி
அருமையான சொம்பு.
ராக்கெட் ராக்கெட்.
சட்டை.
அமைச்சர் விஸ்வநாதன் வழங்க ஒரு வேஷ்டி சட்டை, ஒரு குத்து விளக்குப்பா.
ஏ சீட்டு சீட்டு மாப்பிள சீட்டு.
வர்ற மாட்டுக்கு
ஏ பேர் பேர் எந்த ஊரியா? ஏய் எந்த ஊர் மாடியா?
ஏய்
அடுத்து
எந்த மாடு
வடக்கம்பட்டி ஆகாசு மாடு.
ஒரு அண்டா, ஒரு அண்டா. கொம்ப பிடிக்காத.
பேரே சொல்லாம
ஏசிஎல்எஸ் வழங்க ஒரு அண்டா. வீரர் வா, வாங்கிக்க வாங்கிக்க, வா, பரிசை வாங்கிக்க, வீரர் வாங்கிக்க.
கே கே மேட்டுக்காளியம்மன் கோவில் மாடு.
ஏய் உள்ள கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வா, கொண்டு வா, டக்குனு கொண்டு வா.
மாலை உள்ள. ஆஹா இது ஆகாது. இங்க பாரு எப்பா. ஏய் இங்க பாருப்பா. என்னப்பா கதவை சாத்தாம அங்க எதை வச்சாருப்பா? ஏத்தியா உள்ள.
ஏய் மாட்டை உள்ளே ஏத்தியா புத்தா.
மாட்டை உள்ள வாப்பா, வாப்பா, மாட்டை ஏத்துப்பா.
ஏய் மாடை போட்டு எடுத்து விடுங்க. ஏய் அறுக்காத அறுக்காத.
கவுத்த வாங்கியா.
ஏய் நீ கைத்த உள்ள கொண்டு வாயா. ஏய் கைத்த இங்க கொண்டு வா. தூக்கி போடு கைத்த.
தம்பி வெளியே போங்க, வெளியே போங்க,
மாட்டை உள்ள விடுப்பா, மாட்டை உள்ள விடுப்பா.
தம்பி எப்பா 10 மாடு கொண்டு வர கைத்த கொண்டு போற.
மாட்டை தள்ளுப்பா தம்பி, மாட்டை
ஏய் வெளியே வாப்பா தம்பி.
ஏய் கயிறு சரியில்லை அவுத்துக்கோ.
தள்ளுப்பா, மாட்டை நல்லா இருக்கு. மாட்டை தள்ளுப்பா, உள்ள தள்ளு, உள்ள தள்ளு.
ஏத்து டோரை க்ளோஸ் பண்ணு. ஏத்து ஏத்து.
மாட்டை இழு முன்னாடி, மாட்டை இழு. கட்டுறா
ஏய் கைத்தையில ஏ உடம்பு
ஏய் மாட்டை உள்ள இழுப்பா.
மாடு
கட்டையை போடு, கட்டையை போடு,
போடு, மாடு கட்டை போடு,
வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே கவனம் கவனம்.
போய் போய் வா.
அவ்வளவுதான்.
அண்டாப்பா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா.
கோவில் மாடு. ஆஹா சூப்பரா. அடடடடடா. அருமை.
வா வீரர் வா, வீரர் வா, வீரர் வா.
மாடு அருமையான வீரர்.
சூப்பர் வீரர். அடுத்த மாடை கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
திருச்சி மாவட்டம் கருங்குளம் வேளாங்கண்ணி மேஸ்திரி.
வர்ற மாட்டுக்கு ஒரு அமைச்சர் வந்து வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டை, எலாண்டா பரிசு.
எப்பா மாடு பேரு துமுக்கி செல்வராஜ் மாடுப்பா.
டுமிக்கில்
ஒரு வேட்டி சட்டை. வர்ற மாட்டுக்கு அமைச்சர் விஸ்வநாதன் ஒரு வேட்டி சட்டை.
எப்பா மாடு டுமிக்கில் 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 மாடு டுமிக்கில் அப்பா டம்மு டம்முன்னு அடிக்கும் போது டுமிக்கில் மாடு.
வேளாண்டா பரிசு. அழகு அழகு. வேட்டி சட்டை வாங்கிப்பா. அமைச்சர் Viswanathan ஒரு வேட்டி சட்டை வாங்கிப்பா.
திண்டுக்கல் மாவட்டம் RS colony Yogeswaran மாடு. மாட்டின் பேர் கடுகு. எப்ப மாட்டின் பேர் கடுகு?
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
கடுகு எப்ப கடுகு தானே?
அமைச்சர் சக்கரவர்த்தி ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா.
கடுகு கடுகு என்ன போட்டு போட போது தெரியல.
விளாண்டா பரிசு. ஒரு அண்டா.
கடுகு. ஆஹா தம்பி காலை கவனமா காலை கவனம்.
அழகு அழகு அழகு. ஒரு அண்டா. ஒரு அண்டா வாங்கிப்பா. மாட்டுக்கார அண்டா வாங்கிப்பா.
நத்தம் நரசிம்மபுரம் NMK Jagadeesan கருப்பு.
உள்ள மாட்டை உள்ள எடுத்துருவாயா?
தம்பி தம்பி
ஒரு காட் பாக்ஸ் பா. வர்ற மாட்டுக்கு ஒரு காட் பாக்ஸ்.
ஏய் உன் காலை போட்டுற போது இல்லையா?
நத்த விஸ்வநாதன் ஒரு வேட்டி சட்டை. ஒரு காட் பாக்ஸ், ஒரு வேட்டி சட்டை. ஒரு
டிஆர் சசிகுமார்
கருப்பு.
காட் பாக்ஸ், ஒரு வேட்டி சட்டை.
வழங்கும் ஒரு காட் பாக்ஸ்ப்பா.
போற மாட்டுக்கு மாட்டுக்கார வா. ஒரு காட் பாக்ஸ், ஒரு
டிஆர் சசிகுமார் வழங்கும் ஒரு காட் பாக்ஸ். அமைச்சர் விஸ்வநாதன் வழங்கும் வேட்டி சட்டப்பா.
அண்ணே திண்டுக்கல் மாவட்டம்
வாங்கிக்க.
அமைச்சர் சக்கரவர்த்தி ஒரு அண்டா.
கன்னியாபுரம் முனியப்பன் கோயில் மாடுனே.
வர்ற மாட்டுக்கு அமைச்சர் சக்கரவர்த்தி ஒரு அண்டா, ஒரு அண்டா.
கன்னியாபுரம் முனியப்பன் கோயில் மாடு. கை கால் பாத்துக்க.
வெளாண்டா பரிசு, வெளாண்டா பரிசு.
ஏறிக்க.
ஒரு அண்டா.
சூப்பர் மாடு விளையாண்டா பரிசு.
மாடு விளையாண்ட பரிசு. ஒரு அண்டா, ஒரு அண்டா.
ஒரு ஆளு
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா. வா வீரர் வாங்க, வீரர் வாங்க.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வாங்கிக்க.
சூப்பர்ப்பா.
ஏ மாட்டை கொண்டு வாப்பா உள்ள டக்குன்னு.
கண்ணாத்தாள் மாடு எப்பா வழங்கும் பொடிகருப்பமாயி MSP கண் திருமலை நாகராஜன் வந்த மாடு.
ஒரு அமைச்சர் விஸ்வநாதன் ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ். ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ். வர்ற மாட்டுக்கு ஒரு வேட்டி சட்டை, ஒரு காட் பாக்ஸ். போற மாடு கொடுத்துருவா. மாட்டுக்கார வாங்க.
திண்டுக்கல் மாவட்டம் கூத்தம்பட்டி மந்த கருப்பு கோயில் மாடு.
மாட்டை கொண்டு வா, மாட்டை கொண்டு வா.
பொலாட்டு மாடு. எப்பா மாடு பேரு பொலாடு. அதுதான் சூப்பர் தான்.
வர்ற மாட்டுக்கு ஒரு குத்து விளக்குப்பா.
மாட்டின் பேர் பொலாடு.
ஒரு குத்து விளக்கு.
மந்த கருப்பு மாடி நிக்காரு.
ராதாசிரி ஒரு சேலை, ஒரு சேலை. ராதாசிரி ஒரு சேலை, ஒரு
ஆஹா
திண்டுக்கல் கூத்தம்பட்டி சகாயராஜ் மாடு.
ஒரு சேலை வாங்கிக்கப்பா.
அக்னி
ஒரு சேலை, ஒரு ராதாசிரி ஒரு சேலை கொடுப்பா.
மாடு பேர் அக்னி. ஓடிப்போ தூக்கு ஐயா.
ஐயா வாங்கப்பா.
இதே ஒரு மாடு 10 பேர் வரீங்க. மாடு அறுக்கிறதா இல்லையா?
மாடுகார
அக்னி
ஒரு அண்டா. அமைச்சர் சக்கரம் ஒரு அண்டா, ஒரு அண்டா.
போடு ஐயா. சிங்கம்
வாட்ட
வெளியே வந்து விளையாடா பரிசு.
கிளப்பிடியா.
ஒரு அண்டா.
அடடா
அழகு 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 அழகு
சூப்பர். அருமை அருமை அருமை.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகு அழகு.